பாயாசம், வரகு பாயாசம்னு சொல்லிட்டு இனிப்பு வகையிலையும் இருக்குது. வடையில் பார்த்தீங்கன்னா வாழைப்பூ வடை, அதுலேயும் நல்லா அருமையாக இருக்குது. எல்லாமே வந்து அந்த ஒர்த்து, அந்த கொடுக்குற காசுக்கு வந்து ஒர்த்து.
chennai CITY-க்குள்ளே இப்படி ஒரு அற்புதமான ஒரு வனத்தை உருவாக்கி வச்சுருக்கோம். வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவரை நான் பணம் பண்ணுறதை விட வந்தவங்க வந்து மகிழ்ச்சியாக பா ஒரு ஊருக்கு போன மாதிரி இருக்குது, ஒரு கிராமத்துக்குள்ளே போன மாதிரி இருக்குது, எங்கள் ஊருக்கே போயிட்டு வந்த ஃபீல் இருக்குது, எங்கள் கைத்துக்கட்டில் உட்காரும்போது எங்கள் பாட்டு ஞாபகம் வருது, இந்த உணவு வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது அப்படின்னு வர்ற கஸ்டமர்லாம் சொல்லியிருக்காங்க. நீங்களும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்ப்பீங்க. சிறுதானியத்தில் ஒரு சோளத்தில் பணியாரத்தை சாப்பிட்டுட்டு, கம்பில் இனிப்பு பணியாரத்தை சாப்பிட்டுட்டு, ஒரு பருத்தி பாலை சாப்பிட்டு, ஒரு டீயை சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸ்டாக பறவைகள் சத்தமும் அந்த இயற்கையான காற்றை சுவாசிக்கிறதுக்கு இன்றைக்கி ஸ்பேஸ் இல்லை. chennai யில் நம்ம போனோம் வந்தோன்னா ஹார்ன் சவுண்ட் இருக்கும். ரிலாக்ஸாக ஏதாவது சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாங்க ஒன்று ஏசிக்குள்ளே போகணும். இப்போ தேநீர் வகைன்னு பார்த்துட்டிங்கன்னா சங்கு பூட்டி, ஆவாரம் பூட்டி, செம்பருத்தி பூட்டி, வல்லாரட்டி, கொள்ளு டீ, இந்த மாதிரி ஒரு 10லேருந்து 12 விதமான தேநீர் கொடுக்குறோம். சர்க்கரை பயன்படுத்துறதில்ல, பால் பயன்படுத்துறதில்ல, எல்லாமே பூக்களை வந்து பறித்து அதை பதப்படுத்தி அதை கொதிக்க வச்சு அதில் இருக்கக்கூடிய சத்துக்களை வந்து அந்த தண்ணியில் கொதிக்க வச்சு கிடைக்கும் போது உடம்புக்கு நன்மை செய்யக்கூடியது.
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray as you fade away. As you fade away.
வணக்கம், என் பெயர் வெங்கடேஷ் சங்கையா. chennai யில் காரம்பாக்கம், Porur காரம்பாக்கத்தில் 1 ஏக்கர் நிலத்தில் பூமித்ரா உயிர் பச்சை உலகம்னு பூமித்ரா பயோகிரீன் வேர்ல்டுன்ற ஒரு நர்சரி நடத்திட்டு வர கடந்த 5 ஆண்டு காலமாக. அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சங்கையா சிறுதானிய உணவகம்னு உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய, அதுவும் முக்கியமாக பார்த்தா குழந்தைங்களுக்கும் முதியவர்களுக்குமே வந்து ரொம்ப சத்துக்களை மிகுதியாக கொடுக்கக்கூடிய சிறுதானியத்திலான உணவு வகைகள் காலை, மதியம், இரவுன்னு 3 வேளையும் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். 15-17 ஆண்டு காலம் மலேசியாவில் ஒர்க் பண்ணிவிட்டு நம்ம ஊரில் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு ஆரம்பித்த விஷயந்தான் இந்த நர்சரியும் இந்த உணவகமும். நர்சரிக்கு வர்றவங்க வந்து பசியாக போயிடக்கூடாது, அவங்க வர்றவங்க டயர்டாகிடக்கூடாது, அவங்களுக்கு எனர்ஜியாக வச்சுக்கணுன்றதுக்காக ஆசைப்பட்டோம். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது இன்றைக்கி எங்கேயுமே வந்து நல்ல உணவு கிடைக்கிறது கொஞ்சம் அரிதாக இருக்குது. நல்ல உணவை தேடி சாப்பிட்ற சூழல் தான் ஏற்பட்டிருக்கு. எல்லா இடத்துலையுமே வந்து இன்றைக்கி அவசர துரித உணவகங்கள் நிறைய திறக்கப்பட்டிருக்கு. chennai CITY-க்குள்ளே இப்படி ஒரு அற்புதமான ஒரு வனத்தை உருவாக்கி வச்சுருக்கோம். வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவரை நான் பணம் பண்ணுறதை விட வந்தவங்க வந்து மகிழ்ச்சியாக பா ஒரு ஊருக்கு போன மாதிரி இருக்குது, ஒரு கிராமத்துக்குள்ளே போன மாதிரி இருக்குது, எங்கள் ஊருக்கே போயிட்டு வந்த ஃபீல் இருக்குது. எங்கள் கைத்துக்கட்டில் உட்காரும்போது எங்கள் பாட்டு ஞாபகம் வருது. இந்த உணவு வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது அப்படின்னு வர்ற கஸ்டமர்லாம் சொல்லியிருக்காங்க. நீங்களும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்ப்பீங்க.
வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. வீட்டில் சாப்பிட்ற திருப்தி இருக்குது. சாஃப்டாக காரம் அதெல்லாமே வீட்டில் எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி இருந்தது. அப்புறம் வந்து கவனிப்பு இல்லாமல் ரொம்ப ஹோம்லியாக ரொம்ப நல்லா இருந்தது. வாழைப்பூ வடை நல்லா இருந்தது. அப்புறம் கீரை இல்லாமல் வேர்க்கடலை எல்லாம் போட்டு ரொம்ப நல்லா இருந்தது.
இப்போ தேநீர் வகைன்னு பார்த்துட்டிங்கன்னா சங்கு பூட்டி, ஆவாரம் பூட்டி, செம்பருத்தி பூட்டி, வல்லாரட்டி, கொள்ளு டீ, இந்த மாதிரி ஒரு 10லேருந்து 12 விதமான தேநீர் கொடுக்குறோம். சர்க்கரை பயன்படுத்துறதில்ல, பால் பயன்படுத்துறதில்ல, எல்லாமே பூக்களை வந்து பறித்து அதை பதப்படுத்தி அதை கொதிக்க வச்சு அதில் இருக்கக்கூடிய சத்துக்களை வந்து அந்த தண்ணியில் கொதிக்க வச்சு கிடைக்கும்போது உடம்புக்கு நன்மை செய்யக்கூடியது. இப்போ இனிப்பு நீர் பேஷண்ட் இருக்காங்க, சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கவங்களாம் ஆவாரம் பூட்டி சாப்பிட்லாம். வல்லார டீ வந்து ஞாபக சக்திக்கும் சுறுசுறுப்புக்கும் சாப்பிட்லாம். அது மாதிரி தேநீரில் ஒரு 10 ரகமும் பருத்தி பால் கொடுக்குறோம் ஸ்பெஷலாக நம்ம கடையில். பருத்தி பால்ன்றது தென் மாவட்டங்களில் காலையில் குடிக்கிற ஒரு மிக அருமையான ஒரு பானமாக இருந்தது. பருத்தி பால் ஆட்டி அதில் தேங்காய் பூலாம் போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு அது வந்து இன்றைக்கி பரவலாக கிடைக்கிறது இல்லை, ஒரு சில இடங்களில் தான் கிடைக்கிது. நம்ம அதையுமே இங்கே ஸ்பெஷலாக கொடுக்குறோம். வர்ற கஸ்டமர் விரும்பி சாப்பிட்றாங்க. காலை பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து சோளம், கம்பு, கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, குதிரைவாலி இந்த மாதிரி இதில் தோசை, இட்லி கொடுக்குறோம், சப்பாத்தி கொடுக்குறோம். அதே மாதிரி சிறுதானிய பொங்கல், வரகு பொங்கல், கோதுமை சம்பா பொங்கல், இந்த மாதிரி பொங்கல் வகைகள் கொடுத்துட்ருக்கோம். பரோட்டா எனக்கு வேணும்னு பிடிவாதமாக கேட்குறவங்களுக்கு கோதுமை பரோட்டா கொடுக்குறோம், சப்பாத்தி கொடுக்குறோம். ஸோ காலையில் பார்த்தீங்கன்னா வந்து ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டை எடுத்துகிட்டு போகலாம். மதிய உணவு முற்றிலும் வித்தியாசமாக தான் இருக்கும். ஒரு கூட்டு பொரியல், 2 கூட்டு ஒரு பொரியல் வச்சு, ஒரு சாமையில் குதிரைவாளியில் ஒரு பாயசம் வச்சு, அப்பளம், வடை, ஒரு 10லேருந்து 11 ஐட்டம்ஸ் வந்து கம்பல்சரி இருக்கும். அன்லிமிட்டடாக நீங்கள் உணவை வாங்கிக்கலாம். ஸோ இந்த இயற்கை சூழலில் சாப்பிட்றவங்க ரொம்ப விருப்பப்பட்டு மசாலா இல்லை, ஆர்டிஃபிஷியல் எதுவும் சேர்க்கல, ரொம்ப லைவாக வீட்டில் சாப்பிட்டா மாதிரி அந்த ஃபீலிங்காகவே வர்றாங்க, குடும்பத்தோடு வந்துட்டு இருக்காங்க. என்னென்னா நல்ல உணவு கிடைக்கல, வர்றவங்க எல்லாருமே வந்து அவங்களோட அன்பும் வாழ்த்துக்களும் நிறைய கிடச்சிச்சு. நம்ம ஒரு குறுகிய நேரத்தில் இது வந்து ஆரம்பித்த ஒரு 1.5 வருஷம், ஒரு வருஷம் தாண்டி 2வது ஆண்டு கால் வைக்க போகிறோம் இந்த ஜனவரி வந்துச்சுன்னா. ஸோ இவ்வளோ நாளாக வந்து இது R&D தான் பண்ணிட்டு இருந்தேன், எதெல்லாம் ஃபெயிலியர் ஆகணும் அப்படின்றது. ஏன்னா நான் தோட்டக்கலை வல்லுநர், உணவு சாப்பிட பிடிக்கும், உணவை வந்து விதவிதமாக சாப்பிட பிடிக்கும், ஆசைன்றதை உணவு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும், தேடி சாப்பிட்ருக்கேன். அப்போ என்ன உடம்புக்கு நல்லது செய்யக்கூடிய உணவுன்றதை பார்க்கும்போது இன்றைக்கி அது கொஞ்சம் அரிதாகவும் அதுக்கான ஆட்கள் கம்மியாகவும் தான் இருந்தாங்க. ஸோ நான் செய்கிறத பார்த்துட்டு இந்த நிறைய பேர் வெளிநாடுகள்ல இருந்தும் தொடர்பு கொண்டு நல்ல விஷயம் பண்ணால் வந்து அவங்க கடையில் சாப்பிடுவேன், வந்துட்டு சாப்பிட்டுட்டு என்னை பார்க்கணுன்னு தேடுற லெவலுக்கு. ஸோ இது வந்து பணம் சம்பாதிக்கிறதை தாண்டி எல்லாருடைய மனசுலையும் இடம் பிடிச்சிருக்கும் போது அதுவே பெரிய வெற்றியாக நினைக்கிறேன். இதை கண்டினியூவாக கொண்டு போகணும்னு முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு.
என்னோடய பேர் பாலு. நான் chennai அயனாவரத்துலேருந்து வர்றேன். இந்த இடத்துக்கு வந்து ஒரு 3வது தடவை வர்றேன். ஸோ அருமையாக இருக்குது சாப்பாடு. ஹோட்டலில் சாப்பிட்டோம்னா அந்த சாதத்தில் வந்து அந்த இது கலப்பாங்க, சோடா மாவு கலப்பாங்க. அது ஒரு மாதிரி அன்டைஜஷன் ப்ராப்ளமாகவே இருக்கும். பட் இங்கே வந்து அந்த சாப்பிட்டோம்னா வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஸோ நார்மலாக எந்த ஒரு அடல்ட்ரேஷனும் இல்லாமல், எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் இல்லாமல் க்ளீனாக அருமையாக இருக்குது.
இந்த நர்சரி ஃபீல்டு, இந்த இயற்கை சார்ந்த வாழ்வியல் வாழணும்னு ஆசைப்பட்டதுக்கு வந்து நிறைய பேர் முன்னோடிகள் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா 2007-8 வந்து மலேசியாவில் ஸ்ரீ கூகுள் லேண்ட்ஸ்கேப்புன்ற ஒரு நிறுவனத்தில் எங்கள் மச்சான் தான் அந்த வாய்ப்பு கொடுத்து கூப்பிட்டு போனாங்க. ஸோ அங்கே வேலை கற்றுருந்த டைமில் ஐயா அப்துல் கலாம் அவர்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ அவங்களுடைய எளிமையும் அவங்க நாட்டுக்காக செஞ்ச விஷயங்கள்லாம் பார்க்கும் நம்ம ஏதாவது ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணணும், நம்மளோட வருமானத்தில் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு ஆரம்பித்த விஷயம் அது இவ்வளோ பெரிய விஷயமா வந்து நிற்கிது. காரணம் என்னன்னா, நம்மாழ்வார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுடைய வாழ்வியல்லையும் அவங்களுடைய காணொலியும் என்னை இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கு. செடிகள்ன்றது இன்றைக்கி ஒரு 3,80,000 மரக்கன்றுகளுக்கு மேலே வந்து வழங்கியிருக்கேன். இந்த சென்ற வாரம் கூட கிருஷ்ண சுவாமி காலேஜ் அண்ணா நகரில் மரக்கன்றுகள் வழங்கி ஃபார்மர்ஸ் டே கொண்டாடுறதுக்கு என்ன சிறப்பு விருந்தினர் வர சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி என்னையே சிறப்பு விருந்தினராக மாற்றினதே இந்த இயற்கை தான். ஸோ பல பேருடைய வாழ்க்கையில் வந்து விவசாயிக்கான அங்கீகாரம் கிடைக்கலன்னு சொல்லுவாங்க. அவங்க அங்கீகாரம் கிடைக்கலனா கூட உணவு உற்பத்தி பண்ணுறதை நிறுத்தலை, இன்னும் பாரம்பரியமாக விவசாயம் பண்ணுறவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி என்னுடைய தொழிலில் பணன்றதை தாண்டி மக்களுக்கு அந்த பசுமை புரட்சியை கொண்டு போய் சேர்க்கணும்னு தொடர்ந்து அதுக்கான முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் சொல்கிறத விட நீங்கள் வந்து அதை ஒரு சிறுதானியத்தில் ஒரு சோளத்தில் பணியாரத்தை சாப்பிட்டுட்டு, கம்பில் இனிப்பு பணியாரத்தை சாப்பிட்டுட்டு, ஒரு பருத்திப்பாலை சாப்பிட்டு, ஒரு டீயை சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸ்டாக பறவைகள் சத்தமும் அந்த இயற்கையான காற்றை சுவாசிக்கிறதுக்கு இன்றைக்கி ஸ்பேஸ் இல்லை. chennai யில் நம்ம போனோம் வந்தோம்னா ஹார்ன் சவுண்டு இருக்கும். ரிலாக்ஸாக ஏதாவது சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாலும் ஒன்று ஏசிக்குள்ளே போகணும், அதுவுமே செயற்கையான காற்று தான். இது இயற்கை காற்றை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அந்த அனுபவிச்சாதான் சொல்ல முடியும், சொல்கிறதுக்கு வார்த்தைகளே கிடையாது. போரூர் காரம்பாக்கம் வசந்தன் கோக்கு பின்னாடி நம்ம டுவர்ட்ஸ் போரூர்லேருந்து வடபழனி போகிற ரூட்டில் வசந்தன் கோ வரும். வசந்தன் கோக்கு பின்னாடி சாய்பாபா கோயிலுக்கு எதிர்த்த மாதிரி பூமித்ரா பயோகிரீன் வேர்ல்டுன்னு கூகுள் பண்ணாலும் கிடைக்கும். சங்கையா சிறுதானிய உணவுன்னு கூகுள் பண்ணாலும் கிடைக்கும். ஸ்விக்கிலையும் வந்திருக்கோம். ஸோ மற்ற மற்ற ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. நிறைய இடங்கள்ல வந்து ஃப்ரான்ச்சைஸ் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு அதுக்கான பிளான் போய்கிட்டு இருக்கு. இதை நல்லா தரமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதே தரம் மாறாமல் இருக்குன்றதுனால கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு இருக்கோம்.